Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி நல்ல ஒரு ஹெல்த்தியான நல்ல மெடிசன் வேல்யூ உள்ள ஒரு ரெசிபி தான், நல்ல யூஸ்ஃபுல்லான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். புளி வந்து அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவு விதை கோந்துலாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஒரு பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் முட்டிங்கன்னா இந்த மாதிரி திருவுன மாதிரி உங்களுக்கு வந்துடும் இஞ்சி. இல்லைன்னா நீங்கள் திருவி கூட சேர்த்துக்கலாம். அதேமாரியே பச்சை மிளகாயும் பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. இந்த மெத் இந்த அளவில் தான் நீங்கள் வந்து இதை அரைக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு இப்போது இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புளியையும் அதில் சேர்த்து அதையும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக புளியை மட்டும் அரைச்சிடுங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்து. இப்போது இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு நல்ல நல்லெண்ணெயாக ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. அந்த நல்லெண்ணெயில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு இந்த பச்சை மிளகாவை வந்து நம்ம நல்லா அந்த நெடியெல்லாம் போக பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் காரம் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா காஞ்ச எண்ணெயில் அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. அந்த ஃப்ளேவர் எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இஞ்சியை சேர்த்துக்கணும். இஞ்சியும் சேர்த்து ரெண்டுமா சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இஞ்சி சேர்த்ததுக்கு பிறகு அடியில் வந்து போய் பிடிக்கும், ஒட்டி ஒட்டி பிடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு அதை வந்து நல்லா அதுவும் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி இதெல்லாம் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா அந்த எண்ணெயிலேயே இஞ்சியோட காரம் பச்சை மிளகாவோட காரம் அந்த பச்சை ஸ்மெல் அதெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வதக்கி அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு சைடுலலாம் எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அதை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற புளி பேஸ்ட்டை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. இப்போது இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சம் நேரம் இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க. புளியோட பச்சை வாசனையும் போயிட்டு எல்லாம் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வதக்கிடணும். வதக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போது அதில் மிக்சி கழுவுன தண்ணியை ஒரு கால் டம்ளர் தண்ணி அளவுக்கு அதில் வச்சுக்கிங்க. உங்களுக்கு இந்த புளிப்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்குங்க. ஏன்னா இஞ்சி வந்து உங்களுக்கு எரிக்கிற தன்மை, பச்சை மிளகா காரம், அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்திங்கன்னா தான் அது உங்களுக்கு ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை சிம்முலேயே வச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல டெய்லி நீங்கள் சாப்பாட்டோட ஒரு ரசம் சாதம், தயிர் சாதம் இல்லை சாம்பார் சாதத்தோட ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல செரிமானத்தன்மையை உங்களுக்கு சாப்பிட்ட அந்த இதுவே தெரியாது. வயிறு உப்புசமாக இருக்கிறவங்கள ஃப்ரீ பண்ணி கொடுக்கும். நெ நெஞ்சி சளி, இந்த பனி நாளையில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை ஃப்ரீ பண்ணி கொடுக்கும். செரிமானத்தன்மையை அதிகப்படுத்தும். நல்ல மெடிசன் வேல்யூ உள்ளது. ஒரு ஸ்பூன் வச்சு டெய்லி லஞ்ச் ஹவரில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.